வைத்தியசாலை சிகிச்சை முறை தொடர்பில் வந்து ஒரு Tik tok காணொலி ஒருவர் வெளியிட்டார். அது சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவிக்கிறீங்க. அதை பற்றி.
ஆம், இது விடயமாக சுகாதார அமைச்சில் பணிப்பாளர் நாயகத்துக்கு உடனடியாக அவர் மீது விசாரணை ஒன்றை செய்யுமாறும் அதன் மூலம் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து வைத்தியசாலைக்கு எதிராக பரப்பி அவதூறுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டிருக்கின்றோம். இது தவிரவும் இவ்வாறான செய்தி திடீரென பதட்டம், பயம் போன்றவற்றை போதனா வைத்தியசாலை மீது ஏற்படுத்தி விடும் என்பதற்காக நாம் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தோம். அதன் காரணமாக 3 தினங்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட அந்த உத்தியோகத்தர் மீது போலீஸ் விசாரணை நடைபெற்றது. இருப்பினும் தொடர்ச்சியாக அதை நாங்கள் நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்வதென வைத்தியசாலை நிர்வாகம் தீர்மானித்திருக்கின்றது. ஏனெனில் இந்த பொது வைத்தியசாலையானது பொதுமக்களின் சொத்து. இங்கே கடமையாற்றும் 2500 உத்தியோகத்தர்களும் இந்த வைத்தியசாலையின் சுற்றலிலே இருக்கின்றவர்கள். யார் யார் இந்த வைத்தியசாலை மீது முறைப்பாடு செய்கின்றார்களோ அல்லது அவதூறு செய்கின்றார்களோ அவர்களுடைய பிள்ளைகள் தான் இங்கே கடமையாற்றுகின்றார்கள். அவர்களது உறவினர்கள் தான் இங்கே சிகிச்சை பெறவும் வேண்டும். ஆகவே இது அவர்களுடைய சொத்து. அதாவது இது வைத்தியசாலையில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கு அப்பால் குறிப்பாக இங்கே வரும் நோயாளிகளும் உறவினர்களும் அவர்கள் எதிர்காலத்திலும் ஒரு நம்பிக்கையோடு வந்து சிகிச்சை பெறுவதற்கு அவதூறு செய்வதை முற்றாக அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் குறிப்பாக இங்கே நம்பிக்கையோடு சிகிச்சை பெற வர வேண்டிய பலர் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு பதட்டமான மனநிலை ஏற்பட்டால் வைத்தியசாலைக்கு வராமல் உயிரிழப்பு ஏற்படலாம். குறிப்பாக வயோதிபர்கள், இதன் மீது நம்பிக்கை கொண்டு வருபவர்கள் மீது கடுமையான நோய் உள்ளவர்கள், உதாரணமாக இருதய சிகிச்சை மற்றும் சிக்கலான சிகிச்சை பெற வேண்டியவர்கள், அவர்கள் கட்டாயம் வைத்தியசாலைக்கு வந்து சிகிச்சை பெற வேண்டும். சமூக வலைத்தளங்களினூடாக திடீரென்று பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற போது அவர்கள் விடக்கூடும். அது தவிரவும் இங்கே இருக்கின்ற வயோதிபர்கள், நோயாளிகளினுடைய பிள்ளைகள் வெளிநாடுகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கடுமையான வெறுப்பு இந்த வைத்தியசாலை மீது ஏற்படலாம். ஏனெனில் அவர்களுடைய பெற்றோர்களும் ஏனைய தேவைகளுக்காக இங்கே வந்து சிகிச்சை பெறுவதற்கு இவ்வாறான ஒரு நிலை ஏற்படும் என அவர்கள் எண்ணக்கூடும். ஆகவே உண்மைத்தன்மையை அறிந்து குறிப்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தினரோடும் கலந்துரையாடி உண்மையில் செய்திகளை வெளியிட்டால் அது பொருத்தமாக இருக்கும். குறிப்பாக அந்த குறிப்பிட்ட நபர் Tik டாக்கின் மூலம் பிரபல்யம் அடையலாம் என்பதற்காக, ஏனெனில் அவர் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்னரே இங்கே வந்திருக்கின்றார். திடீரென இந்த செய்தியை வெளியிட்டது அது வைத்தியசாலைக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இது விடயத்தில் நாங்கள் ஒரு பூரணமான நடுநிலையான விசாரணையை மட்டுமே எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆகவே ஏனையவர்களுக்கும் நாங்கள் இதை கூறி வைக்க விரும்புகின்றோம். வைத்தியசாலைகளில் குறைபாடுகள் நிலவுகின்ற போது கட்டாயம் நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதற்காக நாங்கள் புதிதாக அதிகரித்த அளவில் அவர்கள் முறைப்பாடுகளை பதிவிடும் பெட்டிகளை நாங்கள் பல்வேறு இடங்களில் பொருத்த இருக்கின்றோம். அது தவிர அவர்கள் வைத்தியசாலை பணிப்பாளருக்கு கடிதங்களின் ஊடாக அனுப்பி வைக்க முடியும் அல்லது தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். நாங்கள் பல்வேறு இடங்களிலே தொலைபேசி இலக்கங்களையும் நாங்கள் பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்த இருக்கின்றோம். ஆகவே முறைப்பாடுகள் குறைபாடுகளை நீங்கள் தொடர்ந்தும் இருப்பின் அவற்றை பொருத்தமான முறையில் நீங்கள் சுட்டி காட்டுகின்ற போது நாங்கள் கட்டாயம் நடவடிக்கை எடுப்போம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கிளிநொச்சி வைத்தியசாலையில் கர்ப்பப்பை அகற்றப்பட்ட சம்பந்தமாக முறைப்பாடுகள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது சம்பந்தமாக மேலதிக நடவடிக்கை எவ்வாறு?
குறிப்பாக அவ்விடயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சின் விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அதற்கு மேலதிகமாக நீதிமன்ற நடவடிக்கைகளும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் அந்த இரண்டு நடவடிக்கைகளின் ஊடாக குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த இழப்புக்குரிய பரிகாரம் குறித்த அந்த சபையினால் வழங்கப்படும் என நம்புகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் தினசரி 800க்கும் மேற்பட்டவர்கள் வெளிநோயாளர் பிரிவிலும், சுமார் 1200க்கும் மேற்பட்டவர் உள்ளக விடுதிகளிலும், சுமார் 2500க்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு கிளினிக்களும் வருகின்றார்கள். ஆகவே வைத்தியசாலை என்பது பல்லாயிரக்கணக்கானவர்களினால் தினசரி பகல் வேளைகளில் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம். இங்கே வருகின்ற பலரையும் பல்வேறு குறைபாடுகளையும் கேட்டு அவர்களுக்கான சிகிச்சையும் ஏனையவற்றையும் வழங்குவதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்திருந்தாலும் பல்வேறு இடர்களையும் சிக்கல்களையும் எதிர்கொண்ட வண்ணமே இவற்றை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஆளணி பற்றாக்குறை, பல்வேறு வசதி இனங்கள் இருக்கின்றன. அவற்றை அபிவிருத்தி செய்வதற்காகவும் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே பொதுமக்கள் இந்த வைத்தியசாலைக்கு உள்ளே வருகின்ற போது மிகவும் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நேற்றும் கொடிகாமம் பரணி பகுதியைச் சேர்ந்த விபத்தின் பின்னரான ஏற்பட்ட ஒரு இழப்பின் பின்னர் 20க்கு மேற்பட்ட இளைஞர்கள் திடீரென 24ஆம் விடுதிக்கு அண்மையிலே அவர்கள் சிலர் அத்துமீறியும் சிலர் மதில் பாய்ந்தும் உள்ளே வந்திருக்கின்றார்கள். வந்தவர்களில் பலர் மது போதையிலும் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அங்கே கடமையிலே இருந்த வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் பயமுற்ற நிலையில் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு அறிய தந்ததன் காரணமாக இன்று அவர்கள் மீதும் ஒரு போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது மிகவும் துரதிர்ஷ்டவசமானது. ஒரு இறப்பின் பின்னர் அந்த இறந்தவரை கௌரவமாக நாங்கள் வைத்தியசாலையிலே இருந்து எடுத்துச் செல்வதற்கான வழிவகைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதில் சட்ட ரீதியான பல விடயங்களை அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். இதை விடுத்து திடீரென இளைஞர்கள், குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாலை 6 மணிக்கு பின்னர் ஏதாவது ஒரு நபர் சிகிச்சைக்காக காத்திருக்கின்ற போது அல்லது விபத்தொன்றின் பின்னராக இருக்கின்ற போது குடிபோதையில் வருகின்ற சம்பவங்கள் பல பதிவாகி இருக்கின்றன. ஆகவே இவற்றை முற்றாக இல்லாதொழிக்குமாறு நாங்கள் போலீசாரிடம் கேட்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் இதை நீதிமன்ற நடவடிக்கைகளின் ஊடாகவும் செயல்படுத்த தீர்மானித்திருக்கின்றோம். இது எமக்கும், அதாவது கடமையிலே இருக்கின்ற வைத்தியர்கள், தாதியர்கள், ஏனைய ஊழியர்களுக்கு பல சிரமங்களாக இருக்கலாம். பல சிரமங்களை தந்த வண்ணம் இருக்கின்றது. ஆகவே கட்டாயம் இளைஞர்கள் ஒரு இறப்பு ஏற்படுகின்ற போது 2 அல்லது 3 மாத்திரம் வைத்தியசாலைக்கு உள்ளே வரவும், ஏனையவர்கள் தயவு செய்து உள்ளே வராதீர்கள். நீங்கள் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற போது வைத்தியர்கள், தாதியர்கள், ஏனையவர்களுடைய சேவைகளில் ஒரு பின்தங்கிய நிலை ஏற்படுகின்றது. குறிப்பாக 24ஆம் விடுதி அல்லது அவசர சிகிச்சை விடுதி பகுதிகளுக்கு நீங்கள் செல்லுகின்ற போது அங்கே பல நோயாளிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கும் வைத்தியர்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய பின்னடிக்கின்றார்கள். அதாவது அவர்களுக்கு பயம் ஏற்படுகின்றது. ஆகவே தயவுசெய்து இவ்வாறான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இவ்வாறு முயற்சிப்பவர்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது, தயவுசெய்து இதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஆளணி பற்றாக்குறையை பொறுத்தளவில் எமது வைத்தியசாலையில் 325 அனுமதிக்கப்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன. இவற்றை கூட்டி மேலும் 50 ஆளணிகள் வைத்தியர்களை தருமாறு சுகாதார அமைச்சர் கேட்டிருக்கின்றோம். அண்மையில் புதிதாக மேலும் 50 தாதியர்களுக்கான ஆளணி அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறே சுகாதார சேவை உதவியாளரையும் 75 பேருக்கு புதிதான ஆளணிக்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது.
இன்னும் எவ்வளோ தேவையாக இருக்குது சார்?
நமக்கு புதிதாக இந்த அனுமதிக்கப்பட்ட 50 தாதியர்களும் 75 சுகாதார சேவை உதவியாளர்களும் மேலும் 50 வைத்தியர்களும் வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வைத்தியசாலையுடைய சேவையை நாங்கள் சிறப்பாக மேற்கொள்ளலாம்.
அந்த 50 வைத்தியர் மட்டும்தான் கிடைக்க வேண்டியிருக்கு. மற்ற ரெண்டும் கிடைச்சிட்டாங்க.
அனுமதிக்கப்பட்ட ஆளணி இருந்தாலும் அதற்காக இன்னும் ஊழியர்கள் இன்னும் கடமைக்கு இன்னும் அமர்த்தப்படவில்லை.
உள்ளே
அண்மை காலங்களில் யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பாக தவறாக இணையதளங்களிலும் முகநூல்களிலும் செய்திகள் வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றன. இது எமது ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரு பாதிக்கிற செயலாக இருக்கும். குறிப்பாக வைத்தியசாலையில் தினமும் நடக்கின்ற சம்பவங்களை இணையதளங்களில் நேரடியாக போடும் பொழுது வைத்தியசாலைக்கு நோயாளிகள் வருவதில் நம்பிக்கை குறையும். இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி ஏழை நோயாளிகளே ஆகும். இது மிக முக்கியமானது. இது ஒரு திட்டமிட்ட செயலாகவே கருதப்பட வேண்டும். அடுத்ததாக நாகரிகமான மொழியில் முகநூல்களில் கருத்து பரிமாறுவது நன்று. அந்த வைத்தியசாலையில் தினமும் நடக்கின்ற குறைபாடுகளை அப்படியே வெளிப்படையாக கூற முடியாது. நாங்கள் தினமும் வைத்தியசாலையில் ஒழுக்க நெறிகளை பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம். தினமும் எத்தனை நோயாளிகள் வருகின்றார்கள், எவ்வளவு பேர் இறக்கின்றார்கள், குறிப்பாக 8 தொடக்கம் 10 பேர் தினமும் இறப்பார்கள். அவருடைய இறப்புகளுக்கான காரணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மருத்துவ அடிப்படையில் ஆராய்ந்து வந்து வருகின்றோம். ஒரு நோயாளியுடைய சிகிச்சைகளையும் நாங்கள் திணைக்கள தலைவர்களாக இருந்து கொண்டு அவற்றுடைய பெறுபேறுகளையும் அவதானித்து கொண்டு தான் உள்ளோம். எனவே இதனை தவறுதலாக தனி மனிதர்கள் விழிப்புச் செய்திகளாக போடுவதை தவிர்த்தல் வேண்டும். அடுத்து தற்போது உள்ள வெப்ப காலலில் வெப்பச்சூழலில் பெரும்பாலானவர்கள் வெப்ப நீரிழப்பால் பாதிக்கப்படுற தன்மை காணப்படுகின்றது, அசௌகரிய நிலை ஏற்படுகின்றது. அடுத்தது போதிய அளவு நீர் இல்லாத போது ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்கின்ற இறப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு செல்லக்கூடிய இருக்கின்றது. எனவே போதிய அளவு நீர் ஆகாரங்களை எடுத்தல் வேண்டும். குறிப்பாக 3 லிட்டரிலிருந்து 3.5 லிட்டர் நீர் வளர்ந்தவர்கள் எடுத்தல் வேண்டும். இது மிக முக்கியமானது. நீராகாரங்களையும் அருந்துதல் வேண்டும். அடுத்தது தற்போதைய வெப்பச்சூழலில் சுவாச தொற்றுக்களும் அதிகம் ஏற்படலாம், தோல் நோய்களும் அதிகம் ஏற்படலாம். அடுத்தது மனத்திலும் வந்து ஒரு அழுத்தம் மாதிரி ஒரு நிலைமை ஏற்படலாம். ஒரு தினமும் 2 தடவையாவது நீர் ஆடுவதால் இந்த வெப்பத்தில் உடலில் ஏற்படுற தாக்கத்தையும் குறைக்கும்.